வணக்கம். அதிமுகவோடு கூட்டணி இல்லை, தமிழக வெற்றிக் கழகம் அறிவிப்பு. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் சமீபத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இன்று மாலை ஒரு அறிவிப்பு வெளியாகி இருந்தது. அந்த அறிவிப்பில் சமீப காலமாக தமிழக வெற்றிக் கழகம் அதிமுகவோடு கூட்டணி அமைக்கும் என கூறப்பட்டு வருகிறது. குறிப்பாக ஒரு பிரபல பத்திரிகை தமிழக வெற்றிக் கழகமும் அதிமுகவும் கூட்டணி அமைக்கும் என்றும், தமிழக வெற்றிக் கழகத்திற்கு எண்பது சீட்டுகள், அதிமுகவிற்கு நூத்தி ஐம்பத்தி நான்கு சீட்டுகள் என்று தலைப்புச் செய்தியாக வெளியிட்டு உள்ளது. இதேபோன்று சமூக ஊடகங்களிலும் யூடியூப் சேனல்களிலும் தனியார் செய்தி சேனல்களிலும் அதிமுக தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைக்கின்றது என செய்திகள் வெளிவந்த வண்ணம் உள்ளது. இது முற்றிலும் பொய். இதற்கு எந்த ஆதாரமும் இல்லை. தமிழக வெற்றிக் கழகம் வேறு கட்சியினுடைய தலைமையை ஏற்று கூட்டணி அமைக்காது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் அவர்களது முதல் மாநாட்டின் பொழுதே தமிழக வெற்றிக் கழகத்தை நம்பி கூட்டணிக்கு வருபவர்களுக்கு சீட் ஒதுக்கப்படும், மேலும் ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிக்கப்படும் என கூறியிருந்தார். அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையில்தான் கூட்டணி என கூறியிருந்தாரே தவிர தமிழக வெற்றிக் கழகம் வேறு கட்சிகளோடு கூட்டணி அமைக்கும் என்று அவர் எப்பொழுதும் கூறவில்லை. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மக்கள் மத்தியில் சமீப காலமாக கணிசமான ஆதரவு பெருகி வருகிறது. தமிழகம் முழுவதும் உள்ள மக்கள் அனைவரும் தமிழக வெற்றிக் கழகத்தை உற்று நோக்கி வருகிறார்கள். மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தொண்டர்களுடைய எண்ணிக்கையும் ஒரு கோடியை கடந்து விட்டது. தற்பொழுதைய நிலையில் தமிழகத்தில் மூன்றாவது பெரிய கட்சி எது என்றால் அது தமிழக வெற்றிக் கழகம்தான். அதிமுகவிற்கு இரண்டு கோடியே இருபது லட்சம் தொண்டர்கள் என்று கூறுகிறார்கள். திமுகவிற்கு இரண்டு கோடி தொண்டர்கள் என்று கூறுகிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தொண்டர்களினுடைய எண்ணிக்கை ஒரு கோடியை கடந்து விட்டது. இப்படி தமிழகத்தில் மூன்றாவது கட்சியாக உள்ள ஒரு கட்சி எதற்காக வேறு கட்சியின் தலைமையில் கூட்டணி அமைக்க வேண்டும்? மேலும் தமிழக வெற்றிக் கழகத்திற்கென்று ஒரு கொள்கை கோட்பாடு உள்ளது. ஏற்கனவே இந்த இரு கட்சிகளும் மாறி மாறி ஆட்சி அதிகாரத்தில் உள்ளது. இவர்கள் மீது பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகளும் உள்ளது. அப்படிப்பட்ட கட்சிகளோடு மீண்டும் கூட்டணி அமைக்க தமிழக வெற்றிக் கழகம் விரும்பவில்லை. அது மட்டும் இல்லாமல் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் எதிரியாக திமுகவை விஜய் அவர்கள் அறிவித்தார். அன்று முதல் திமுகவினர் தமிழக வெற்றிக் கழகத்தை கடுமையாக சாடி வந்தாலும் கூட வெளியில் அதை காட்டிக் கொள்வதில்லை. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மட்டுமே புதியதாக கட்சி தொடங்குபவர்கள் அனைவருமே திமுகவை அழிக்க வேண்டும் என்று வருகிறார்கள். திமுக அழிக்கப்படக்கூடிய இயக்கம் இல்லை என கூறியிருந்தார். மற்றவர்கள் பெரும்பாலும் எவரும் கருத்து தெரிவிக்கவில்லை. அதே சமயத்தில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கும் திமுகவிற்கும் இடையேயான முட்டல் மோதல் என்பது உண்மை. இதனைத் தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் ஆரம்பத்தில் விஜயினுடைய அரசியலை வரவேற்று பேசி வந்தாலும் கூட விஜய் அவர்களினுடைய மாநாடு முடிந்த பின்பு அவர் கொள்கையை அறிவித்த பின்பு முதல் ஆளாக எதிர்த்து குரல் கொடுத்தவர் சீமான் தான். அன்று முதல் இன்று வரை விஜயை கடுமையாக சாடி பேசி வருகிறார். தரம் தாழ்ந்த வகையிலும் தனி நபர் விமர்சனத்தையும் முன்வைத்து வருகிறார். இருப்பினும் கூட இவருக்கு எந்த விதமான பதிலையும் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இதுவரையிலும் அறிவிக்கவில்லை.
மேலும் விஜய் அவர்கள் சீமானை விமர்சிக்க வேண்டாம் என கூறிவிட்டதாகவும் சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் சீமான் அவர்களின் பிறந்த நாளுக்கு விஜய் அவர்கள் வாழ்த்துக்களையும் தெரிவித்திருந்தார். இப்படித்தான் விஜய் அவர்களுக்கு சீமான் அவர்கள் கடுமையான எதிராளியாக இருந்து வருகிறார். இந்த இரு கட்சிகளை தொடர்ந்து சமீபத்தில் மதிமுகவினுடைய பொதுச் செயலாளரான திரு வைகோவின் மகனான திரு துரை வைகோ திருச்சி எம்பியாக இருந்து வருகிறார். அவர் செய்தியாளர்கள் சந்திப்பில் விஜய் அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தருவேன் என்று கூறுகிறார். இது முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது, யாரும் அப்படி செய்ய மாட்டார்கள். விஜய் அவர்கள் அரசியலுக்காக இது போன்று பேசுகிறார். அப்படி வெற்றி பெற்றால் இவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்து விடுவார்களா என்ன என கேள்வி எழுப்பியிருந்தார். இதே போன்று காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவரான திரு செல்வ பெருந்தகை அவர்களும் கூட தமிழக வெற்றிக் கழகத்தையும் விஜய் அவர்களையும் கடுமையாக சாடிதான் பேசி வருகிறார். இந்த நான்கு கட்சிகளையும் தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் அதனுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு ஆதரவாக பேசி வந்தாலும் கூட சமீப காலமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களான வன்னியரசு மற்றும் துரை ரவிக்குமார் போன்றவர்கள் விஜய்க்கு எதிராக பேசி வருகிறார்கள். விஜய் அவர்கள் மாநாட்டின் பொழுது பாசிசவாதிகள் என்றால் நீங்கள் என்ன பாயாசமா செய்கிறீர்கள் என சாடியிருந்தார். அதாவது பாசிசத்திற்கு எதிராக பேசுபவர்களையும் குற்றம் சாட்டி பேசியிருந்தார். அப்படி அவர் இவ்வாறு பேசலாம், பாசிசம் என்பது சரி என்று கூறுகிறாரா, அல்லது பாசிசத்திற்கு எதிராக இத்தனை நாட்களாக போராடி வந்த எங்களை முட்டாள்கள் என்று கூறுகிறாரா என அவர்களும் கடுமையாக சாடி வருகிறார்கள். இப்படி விஜய் அவர்களுக்கு பலத்த எதிர்ப்பு எழுந்தாலும் தமிழக வெற்றி கழகத்திற்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயர்ந்து விட்டதாகவே கூறப்படுகிறது. நன்றி.